திராவிடம் என்கின்ற கட்சி ஆட்சிக்கு வந்து பல ஆண்டு காலங்கள் எந்த சொன்ன வார்த்தைகளையும் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி ஏமாற்றி மாற்று இல்லாத காரணத்தினால் இந்த ஏமாற்றுபவர்கள் மாறாமல் அல்லது மாற்றாமல் வைக்கப்பட்டிருந்தார்கள். உன்னால என்ன பண்ண முடியும், என்ன செஞ்சு பார், முன்னால போய் நின்னோடனே என்ன தொற்றுவியா அப்படிங்க, தொட்ட உடனே தூக்கி எறிவியா, தூக்கி எறிஞ்சா வாயை எருகி முட்டிக்கிட்டு பயந்து போய் ஓடி போயிரு. இன்றைய முதல்வர் அவர்களே, தற்காலிக முதல்வர் அவர்களே, 60 நாள் முதல்வர் அவர்களே, இன்னும் 2 மாசத்துல தெரிஞ்சு போகும் நீங்க எத்தனை நாள் முதல்வர், நாங்க எத்தனை நாள் எதிர்கட்சி. ஒவ்வொருடைய இதய துடிப்பும் எப்போது திராவிட மாடலுடைய ஆவி அடங்கும், நாடி துடிப்பு ஒடுங்கும், ஆட்சி காணாமல் போகும் என்று விருப்பப்படுகிறார். ஜாஃபர் சாதிக் என்கின்ற போதை மருந்து கடத்தல் மன்னன் ஏற்கனவே இது சம்பந்தமாக இந்த குற்றத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்று திரும்பி வந்தவர். முதல்வர் பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்துக்கிறார். இதெல்லாம் தெரியாமல் இவர்கள் இருப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. எங்க தெரிய போகுது, பார்த்துக்குவோம் வந்தா அப்படிங்கிற ஒரு இருமாப்போடு இருந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். வெளியில் விடப்பட்ட அந்த மிக கொடூரமான ரசாயன கலவை அடங்கிய அந்த போதை மருந்தை குழந்தை கையில் சென்று விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அண்ணாமலை அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar Ji அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் நேயர்கள்.
திமுக தலைவரும் தமிழக முதல்வருமாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். பாஜக ஆளுங்கட்சியாக இருக்க தான் தகுதி இல்லை, அவங்க ஒரு நல்ல எதிர்கட்சியாகவாவது இருக்கட்டும், வரக்கூடிய காலங்களில் பாஜக எதிர்கட்சியாக இருக்க நான் வாழ்த்துகிறேன் என அவர் பேசியிருக்கிறார். இதற்கு உங்களோட பதில் என்ன?
உன்னால என்ன பண்ண முடியும், என்ன செஞ்சு பார், முன்னால வந்து நிப்பியா நீ அப்படின்னு கேட்கறது. முன்னால போய் நின்னோடனே என்ன தொற்றுவியா அப்படிங்கிறது, தொட்ட உடனே தூக்கி எறிவியா, தூக்கி எறிஞ்சா வாயை எருகி முட்டிக்கிட்டு பயந்து போய் ஓடி போயிரு. 2% கட்சி எங்க இருக்கு தேடணும், காணுமா காமிங்க அப்படின்னு பேசினாங்க. இப்ப அதெல்லாம் மீறி எதிர்கட்சி அளவுக்கு நமக்கு 0 to 50 கொடுத்துட்டாங்க, எதிர்கட்சி அளவு கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு நாம் வளர்ந்திருக்கிறோம் என்பதை அவர்களே அச்சாரமாக உத்தரவாதமாக சொல்லியிருக்கிறார். அதற்காக உண்மையை யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்ட ஸ்டாலினுக்கு பாராட்டுக்கள். ஆளுங்கட்சியா இருந்தால நீங்களும் நானும் முடிவு பண்றதில்ல, மக்கள் முடிவு பண்ணுவாங்க. உங்களுக்கு எதிர்கட்சி அந்தஸ்தா இல்லை கட்சி அந்தஸ்தா இல்லை கைப்ப விட்டாங்கிறதையும் மக்கள் முடிவு பண்ணுவார்கள். ரொம்ப காலம் வெயிட் பண்ண வேண்டாம். இன்றைய முதல்வர் அவர்களே, தற்காலிக முதல்வர் அவர்களே, 60 நாள் முதல்வர் அவர்களே, இன்னும் 2 மாசத்துல தெரிஞ்சு போகும் நீங்க எத்தனை நாள் முதல்வர், நாங்க எத்தனை நாள் எதிர்கட்சி. ஆளுங்கட்சி ஆகும் விரைவில் உங்கள் கண் முன்னாலேயே.
இன்னும் எத்தனை நாள் நீங்க முதல்வராக இருப்பீங்கன்னு நாம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. செந்தில் பாலாஜி வழக்கும் கூட இந்த 3 மாசத்துக்குள்ள அதுக்கான தீர்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை ஏதோ ஒரு சூட்சணமும் வச்சு நீங்க சொல்ற மாதிரி தெரியுது.
நாங்க எந்த சூட்சமும் வைக்கல, மக்களுடைய நாடியை பிடித்து பார்க்கிறோம். கடந்த 3 மாத காலமாக மக்களிடையே 4 மாத காலமாக தினசரி ஆயிரக்கணக்கான மக்களை நேரில் சந்தித்து வருகிறார் அண்ணாமலை அவர்கள். ஒவ்வொருடைய இதய துடிப்பும் எப்போது திராவிட மாடலுடைய ஆவி அடங்கும், நாடி துடிப்பு ஒடுங்கும், ஆட்சி காணாமல் போகும் என்று விருப்பப்படுகிறார்கள். அதைத்தான் இப்போது பிரதிபலித்தேன். அதனால நாங்க மறைமுகமாக பின்பக்கமாக திரைமறைவில் எதுவும் செய்வதில்லை, செய்ய போவதும் இல்லை, செய்ததும் இல்லை. நேரடியாகவே இந்த ஆட்சிக்கு மக்கள் முடிவுரை எழுத தயாராகிவிட்டார்.
தமிழகத்துல போதைப் பொருட்களை தடுக்கிறதுலையும் அதை போதைப் பொருளுக்கு எதிராகவும் நான் சர்வாதிகாரி போல செயல்படுவேன்னு சொல்லியிருந்தார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஆனா இப்போது அவரோட கட்சியில முக்கிய நிர்வாகியாக இருந்த ஒருத்தர் வந்து ஜாஃபர் சாதிக் அவர்கள் வந்து 2000 கோடி மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தல் வழக்குல தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளியா இருக்காரு. ஆனா இன்னமும் அவர் ஒரு முதல்வராக கூட அல்லது கட்சியின் தலைவராக இருக்கும்போது கூட எந்த ஒரு தகவலோ செய்தியோ அதை பத்தி பேசாமல் மௌனமாக இருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜாஃபர் சாதிக் குறுகிய காலத்துல திமுக பெரிய பதவிகளை பெறுகிறார். ஜாஃபர் சாதிக் என்கின்ற போதை மருந்து கடத்தல் மன்னன் அப்படிதான் சொல்லணும். ஏற்கனவே இது சம்பந்தமாக இந்த குற்றத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்று திரும்பி வந்தவர், சர்வதேச கடத்தல் மன்னர்களோடு தொடர்பு இருக்கிறவர். கட்சி பாராட்டுகிறது, குடும்பம் வரவேற்கிறது, முதல்வர் பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்துக்கிறார். வருங்கால முதல்வர் என்று சொல்லக்கூடியவர் கட்டி அணைத்து அவரை திரைப்படமே எடுக்கிறார். இதெல்லாம் தெரியாமல் இவர்கள் இருப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. எங்க தெரிய போகுது பார்த்துக்குவோம் வந்தா அப்படிங்கிற ஒரு இருமாப்போடு இருந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். ஜாஃபர் சாதிக்கினுடைய முழு சரித்திரமும் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினுக்கு தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை அவரிடமிருந்து அதிகாரிகளோ அல்லது குடும்பத்தினரோ மறைத்திருப்பார் என்று சொன்னார்கள் என்றால் ஆளுவதற்கு தகுதி இல்லாதவர் அவர். கவர்னர் முழு ஃபைல் வச்சிருக்கிறார். கவர்னர்கிட்டேருந்து பிரதமர்கிட்ட முழு ஃபைல் போயிருக்கு. அண்ணாமலை முன்னாள் IPS அதிகாரி என்பதாலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொறுப்புள்ள பல IPS அதிகாரிகள் அவருக்கு கட்டுக்கட்டாக இவருடைய ஃபைலை கொடுத்திருக்கிறார்கள், ஜாஃபர் சாதிக்கினுடைய ஃபைலை. இந்த வகையிலே யாருமே இதிலிருந்து தப்ப முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் பலம் கொண்டவர்கள், ஆளுகின்ற கட்சியினுடைய முதல் ரோல் இருக்கக்கூடியவர்கள் பல பேர் விரைவிலே கம்பி எண்ண போகிறார்கள். இது 2000 கோடி போதை கடத்தல் மட்டுமல்ல, நேற்றைக்கு கூட எங்களுடைய சாமானியன் யூடியூப் சேனலினுடைய 5வது ஆண்டு விழாவில் எழுத்தாளர் பிரபாகர் அவர்கள் என்னுடைய முழுக்கதையும் சொன்னார்கள். 2 லட்சம் கோடி இருந்தால்தான் 2000 கோடி என்று சொல்வார்கள். அந்த வகையில் 2 லட்சம் கோடிக்கு மேல இது நடந்திருக்கிறது என்று நான் சந்தேகப்படுகிறேன், என்னால் நிரூபிக்க முடியும் என்றெல்லாம் சொன்னார்கள். அண்ணாமலை அவர்களும் ஒரு தன்னுடைய 11 நிமிட வீடியோவில் மிக பொறுப்போடு, இது வெறும் மேற்போக்கான போதை கடத்தல் மட்டுமல்ல, இது பள்ளிக்கூடங்களிலே இருக்கக்கூடிய சிறார்களை எதிர்கால சந்ததியினரை அழிக்கின்ற கொடுஞ்செயல். அதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாம் பத்திரமாக தங்களுடைய குழந்தைகளை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த போதை கடத்தல்காரர்கள், மருந்துக்காரர்கள் இவர்களைத்தான் குறிவைத்திருக்கிறார். எனவே அரசு அதிகாரிகள், நீதி நியாயஸ்தலத்தினர்கள், போலீஸ் இவர்கள் ஜாபர் சாதிக் போன்றவர்களை பிடித்து உள்ளே போடுகின்ற பணியை ஒரு புறம் செய்தாலும் கூட, வெளியில் விடப்பட்ட அந்த மிக கொடூரமான ரசாயன கலவை அடங்கிய அந்த போதை மருந்தை குழந்தை கையில் சென்று விடாமல் பார்த்து கொள்ளுங்கள், முழு கவனத்தோடு கண்ணத்தோடு குழந்தைகளிடம் இருங்கள் என்று அண்ணாமலை அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அதையே தான் நான் Narathar Media மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஒரு பக்கம் அரசியல் ரீதியாக, அரசாங்க ரீதியாக, சட்ட ரீதியாக இவர்கள் மீது எடுக்கிற நடவடிக்கைகள் தொடரும். அதன் மூலமாக ஆட்சியில் இன்றைக்கு இருக்கக்கூடிய பல பேருடைய தலை காணாமல் போகும், கவிழும், சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும். இன்னொரு புறம் இந்த மருந்தினால் எதிர்கால சந்ததியினர் பாதிக்கப்படாமல், மாணவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க பெற்றோர்கள் உஷாராக இருங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்துல வச்சு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக என்ற கட்சியே இருக்காது என அவர் பேசியிருக்கிறார். இதை எப்படி பார்க்கலாம்?
காலச்சக்கரம் என்பது தரையிலே இருக்கிறவனை மேலேயும் மேலே இருக்கிறவனை தலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி கொண்டு வரும். அந்த வகையிலே எங்கேயோ காணாமல் கிடந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு சித்தாந்தத்தை புகுத்தி மாய்மாலம் செய்து திராவிடம் என்கின்ற கட்சி ஆட்சிக்கு வந்து பல ஆண்டு காலங்கள் எந்த சொன்ன வார்த்தைகளையும் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி ஏமாற்றி மாற்று இல்லாத காரணத்தினால் இந்த ஏமாற்றுபவர்கள் மாறாமல் அல்லது மாற்றாமல் வைக்கப்பட்டிருந்தார்கள். இன்றைக்கு அண்ணாமலை என்கின்ற, பிஜேபி என்கின்ற, மோடி என்கின்ற, தாமரை என்கின்ற மாற்று வந்ததற்கு பின்னாலே இவர்கள் மாற்றப்பட இருக்கிறார்கள். அந்த வகையிலே திராவிடம் என்கின்ற மாய்மாலம் இந்த 24 மறைந்து போகும், காணாமல் போகும், ஒழிந்து போகும், அழிந்து போகும், மாற்றப்படும் என்பதைத்தான் மோடி அவர்கள் ஆணித்தரமாக பொதுக்கூட்டத்திலே தெரிவித்திருக்கிறார்கள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி Narathar Media.